Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதிமுக தொண்டனுக்கு தொடர்ந்து தோல்வியை தழுவுது இயக்கம்ங்கிறது இல்ல வருத்தம். நம்ம இயக்கத்தினுடைய கம்பீரமும் அந்த கட்டமைப்புக்கு இருந்த மாண்பும் சீர்குலைந்து போயிருக்கு. வெளியில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த இயக்கத்தினுடைய தலைமை உருவாக்கலன்ற வருத்தம் தான் கொஞ்ச நெஞ்ச இருக்கிற மான மரியாதையும் திமுகவுக்கு போனா காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு வர்றாங்க. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி பழனிசாமியினுடைய கையாலாகாத தலைமைன்னு தான் நான் சொல்லுவேன். கட்டமைப்பு வீக் ஆகிட்டே இருக்கு. நீங்க வெளியில போய் மக்களை சந்திச்சு என்ன பிரயோஜனம்? mythreyan ஐ திமுக இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேர்த்திருக்க கூடாது, சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. mythreyan ஐ சேர்ப்பதன் மூலமாக திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான தனிப்பட்ட கருத்து. ஐடியாலஜிக்கலா என்ன செஞ்சிருக்கணும்னா, திமுக கலைஞர் இருந்திருந்தா இதை செய்திருப்பாரோன்னு எனக்கு தோணுச்சு. என்ன செஞ்சிருக்கணும்னா, அண்ணன் ஆ ராசாவை சொல்லி அறிவாலயத்துல பொன்னாடை போட்டு mythreyan ஐ சேர்த்துக்கங்கன்னு சொல்லியிருந்தா இன்னும் இந்த அரசியல் என்பது கொண்டாடி மகிழத்தக்க அரசியலாக மாறி இருந்திருக்கும்.
ஓ, sengottaiyan thangamani வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, வருவாங்கன்றீங்க.
அவர்கிட்ட ஜூனியரா இருந்த தோப்பு வெங்கடாசலம் ஈரோட்ல இன்னைக்கு மாவட்ட செயலாளர் ஆயிட்டாரு. அவருக்கு சமகாலத்தில் அரசியல் செய்த முத்துசாமி இன்னைக்கு அமைச்சர் ஆயிட்டாரு, மாவட்ட செயலாளர் ஆயிட்டாரு. அப்ப இவர் என்ன செய்ய முடியும்? பாஜகவுல போய் உட்கார்ந்திருக்க முடியுமா? மாநில பொறுப்பு வாங்கிட்டு KP Ramalingam மாதிரி 10ஓடு 11 இருப்பார். sengottaiyan உடைய வருகை என்பது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டு விட்டது. அது தேர்தலுக்கு முன்பாக நடந்தே தீரும் என்றுதான் நான் உறுதியாக நம்புறேன். அதிமுகவை வீக் பண்ணணும்னு திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில எடுத்துச்சு. அந்த ஸ்ட்ராட்டஜி திமுகவை சக்சஸான வழியில கொண்டு போயிருக்கு.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகல இருந்து அன்வர் ராஜா திமுக இணைஞ்சாரு, அதுக்கப்புறம் mythreyan வந்தாரு. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஆட்களா அதிமுகல இருந்து திமுக வந்த வண்ணம் இருக்காங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவங்க வரலாம். ஆனா அதிமுகல இருந்து இன்னும் நிறைய பேர் வந்துருவாங்க, முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வர்றதுக்காக இருக்காங்க. தங்கமணியா இருக்கட்டும், sengottaiyan ஆ இருக்கட்டும், அவங்க எல்லாம் புதுவெளியிலேயே பார்க்க முடியல, அதிருப்தியில இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவங்க எல்லாம் வந்து திமுக இணைஞ்சிருவாங்க. இந்த கருத்தை வந்து ஒரு ப்ரொபகேண்டா செட் பண்றாங்களோ, செட் பண்ணி அவங்க மைண்டை வெளியில இருந்து ஒரு இதை கிரியேட் பண்ணி மாத்தி கொண்டு வந்து திமுக இணைக்கணுங்கிறதுக்கான ஒரு கேம்பெயின் மாதிரி இதை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதுவும் தங்கமணி மேல தொடர்ந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்து தங்கமணி அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டாரு. இல்ல, நான் இறந்தாலும் அதிமுக காரன் தான், என்னுடைய இறந்ததுக்கு அப்புறம் என் உடல் மேல அதிமுக கொடியை தான் போத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறமும் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் திமுக நோக்கி வரப்போறாங்க வரப்போறாங்க அப்படிங்கிறதுக்கு இது என்ன ஒரு செட் பண்ணி ஒரு இது பண்றாங்களா?
திமுகவுக்கு இந்த நரேஷனை செட் பண்ணணுன்ற எந்த அவசியமும் இல்லை. காரணம், அதிமுக பலமான கட்டமைப்பாக இருந்த காலத்திலேயே திமுக அப்படிப்பட்ட ஒரு நரேஷனை செட் பண்ணி அதிமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கல. திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியலில் ஒரு நயத்தகு நாகரிகத்தை கடைபிடித்திருக்கிற இயக்கமாகத்தான் தொடர்ந்து அந்த இயக்கம் வெளிப்பட்டிருக்கிறது. இந்த உள்ளடி வேலைகள் செய்வது, அதிமுகவிலிருந்து ஆட்களை அழைத்து கொண்டு வந்து சேர்த்து பலம் கொடுப்பது என்பதெல்லாம் திமுக இயல்பாக செய்கிற நடவடிக்கை இல்லை. ஆனா அதிமுகவிலிருந்து படையெடுத்து வருபவர்கள் திமுகவில் ஏறக்குறைய ஒரு 15 ஆண்டு காலமாக ஒரு உயரிய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள்ங்கிறதையும் நாம வந்து மறுக்கவே முடியாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக என்கிற அந்த இயக்கம் மக்களிடத்திலே யார் செல்வாக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை அங்கீகரிக்கிற ஒரு பழக்கத்தை வழக்கமாக கொண்டிருக்கிற இயக்கமாக இருந்திருக்கிறது. அண்ணன் ராஜகண்ணப்பன் துவங்கி இன்றைக்கு இருக்கிற மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் முத்துசாமி வரை அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தான். இது பாக்குறதுக்கு என்ன தெரியும்னா, திமுக ஆளே இல்லையா, அதிமுக இருந்து அழைச்சிட்டு வந்தவங்க தான் இங்க பொறுப்புல இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. ஆனா அது உண்மை இல்லை. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக என்கிற இயக்கத்தை நம்பி வந்தவர்கள் உண்மையிலேயே மக்கள் செல்வாக்கு பெற்றவர்களாக இருப்பார்களே ஆனால், அவர்களுக்கென்று ஒரு பலம் இருக்குமே ஆனால் அதை திமுக அங்கீகரித்திருக்கிறது. திமுக யூட்டிலைஸ் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கணும். யூட்டிலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இல்லை. அதை அங்கீகரித்திருக்கிறது, ரெகக்னைஸ் பண்ணிருக்கு. ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்குன்னு தான் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிறேன். அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதிமுக ஒரு பலமான கட்டமைப்பாக இருந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் இருந்ததை போல ஒரு பலம் தேர்தல் களத்துல வீழ்த்த முடியாது என்கிற அந்த சூழலில் அதிமுக இருக்கான்னா இல்ல. அதிமுகவே 4 பிரிவாக பிரிந்து கிடக்கிறது. அதிலும் குறிப்பா எதிர்தரப்பிலே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுக எதிரிகள் edappadi palanisamy நாளுக்கு நாள் வீக் ஆகிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த நேரத்துல திமுக இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கான்னா நிச்சயமாக இல்லை. அதே நேரத்தில் நீங்க அன்வர் ராஜா மாதிரியான ஆட்கள்லாம் திமுகவுக்கு வந்ததை சாதாரணமாக கருதி விடக்கூடாது. mythreyan வந்ததுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதுக்கு காரணம் நிறைய இருக்கு, நம்ம அதை பேசுவோம் தனியா. அதே நேரத்துல அன்வர் ராஜா என்பவர் எம்ஜிஆரினுடைய முரட்டு பக்தர். அதிமுக என்கிற இயக்கத்தை எம்ஜிஆர் துவங்குகிற போது அதிமுகவினுடைய நிறுவனர்கள்னு கொஞ்சம் பேர் அறிமுகப்படுத்தினார்ல, அந்த நிறுவனர்களில் ஒருவராக இருந்தவர் அன்வர் ராஜா. அவர் இந்த இயக்கத்துக்கு வந்திருக்கிறார், அவருக்கு ஒரு பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அப்ப எந்த அளவுக்கு அதிமுக சிதலமடைந்து போயிருக்குங்கிறத நீங்க யோசிக்கணும். எம்ஜிஆரோடு இருந்தவர்கள் யாராவது திமுகவுல வந்து சேருவதற்கு யோசிப்பாங்களா? அப்படி ஒரு சிந்தனை இருக்குமா? எனக்கு முரசொலியில பார்க்கும்போது கூட ரொம்ப வியப்பாக இருந்தது. அன்வர் ராஜாவினுடைய வீட்டு முகவரியை போட்டிருந்தாங்க, அன்வர் ராஜா எம்ஜிஆர் இல்லம்னு போட்டிருந்தது அந்த முகவரியில. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பற்றும் பாசமும் எம்ஜிஆர் மீது கொண்டிருந்தால் தன்னுடைய வீட்டுக்கு எம்ஜிஆர் இல்லம்னு பெயர் வச்சிருப்பாரு.
எம்ஜிஆரினுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் அன்வர் ராஜா. வெறும் அரசியலுக்காக எம்ஜிஆரோடு வந்தவர் இல்ல, அதற்கு முன்பே எம்ஜிஆரினுடைய விசுவாசியாக இருந்து அபிமானியாக இருந்து வந்தவர். அப்ப இப்படிப்பட்டவர்கள்லாம் கூட இந்த இயக்கம் இனிமேல் வெற்றி சமவெளிக்கு வராதுங்கிறது இல்ல, இந்த இயக்கம் சரியான பாதையில போகாதுங்கிறது. அதிமுக தொண்டனுக்கு தொடர்ந்து தோல்வியை தழுவுது இயக்கம்ங்கிறது இல்ல வருத்தம். நம்ம இயக்கத்தினுடைய கம்பீரமும் அந்த கட்டமைப்புக்கு இருந்த மாண்பும் சீர்குலைந்து போயிருக்கு. இந்த இயக்கம் பழைய மாதிரியான கட்டமைப்பு பலத்தோடு இல்ல, வெளியில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த இயக்கத்தினுடைய தலைமை உருவாக்கலன்ற வருத்தம் தான் கொஞ்ச நெஞ்ச இருக்கிற மான மரியாதையும் திமுகவுக்கு போனா காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு வர்றாங்க. இப்ப தோப்பு வெங்கடாசலம்னு ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருந்தாரு ஈரோட்ல. அவர் ஒரு செல்வாக்கு பொருந்திய அதிமுகவினுடைய தலகர்த்தர்களில் ஒருவர். அவர் ஏன் திமுகவுக்கு வரணும்? அவருக்கு என்ன கலைஞரின் மீது அபரிவிதமான பற்றா, திராவிட இயக்கத்தின் மீது தீராத காதலா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதிமுகவுல இந்த இயக்கம் சரியான பாதையில போகல. edappadi palanisamy என்கிற நபர் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புக்காக இந்த இயக்கத்தை நடத்துறாரு. இதற்கு பின்னால் நாம் இந்த பயணத்தை தொடரக்கூடாது என்பதை முடிவு செய்து அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். எனவே அதிமுகவிலிருந்து வருகிறார்கள் என்று சொல்கிற செய்தி திமுக தேர்தல் லாப நஷ்டத்துக்காக ஏதோ செட் பண்ற ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறது மாதிரியா இருக்குல்ல, அது அந்த மாதிரியான ஒரு காட்சியே இங்க தேர்தல் களத்திலையும் அரசியல் களத்திலையும் இல்ல. தன்னியல்பாக திமுகவை நோக்கி அதிமுகவினர் படையெடுக்கிற காட்சிகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி பழனிசாமியினுடைய கையாலாகாத தலைமையில தான் நான் சொல்லுவேன். உன் கட்சி இவ்வளவு வீக்கா ஆயிடுச்சுங்கிறத அனலைஸ் பண்ண முடியாம நீங்க புறப்பட்டு ஊர் ஊரா போறீங்க, மக்களை சந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அப்போ அடிப்படையாக இருக்கிற கட்டமைப்பு மெல்ல மெல்ல தகர்ந்து கொண்டே இருக்கிறது. கட்டமைப்பு வீக் ஆகிட்டே இருக்கு. நீங்க வெளியில போய் மக்களை சந்திச்சு என்ன பிரயோஜனம்? பெருந்திரளாக கூட்டத்தை நீங்கள் கூட்டுவதன் மூலமாக என்ன சாதித்து விட போகிறீர்கள்? நீங்க பேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது தானே அதற்கு மேல கட்டிடங்களை எழுப்ப முடியும். அந்த பேஸ் ஸ்ட்ரக்சரே ஒரு பெரிய கொலாட்ரல் டேமேஜுக்கு உள்ளா இருக்கு அப்படிங்கிறப்போ அதற்கு மேல நீங்க கட்டுகிற கட்டடம் எப்படி வலுவானதாக இருக்கும்? அதை தான் அதிமுகவை கபலீகரம் செய்ய நினைக்கிற பாஜக கையில் எடுத்துக்கொண்டு சலங்கை கட்டி ஆடுகிற அந்த ஒரு சூழலும் யுக்தியும்.
இல்ல, அவங்க தரப்புல என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நீங்க பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னு சொல்றீங்க. அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இது மாதிரி ஒரு சிலர் போறதுனால என்ன பாதிப்பு வந்துட போகுது, அந்த அளவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, இவங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு கூட்டமோ எதுவும் கிடையாது. இப்ப mythreyan போறதுனாலயோ அன்வர் ராஜா போறதுனாலயோ அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு, அவங்கள பார்த்து பாதிப்படை அங்க போயிருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. அவங்க ஒரு தனிநபர் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி நீங்க mythreyan வந்து போனதுல ஏற்பு இல்ல அப்படின்னு சொன்னீங்க. ஏன் mythreyan? mythreyan அமைப்பு செயலாளரா இருந்தாரு, முன்னாள் எம்பியா இருந்தாரு. சோ அதை ஒரு திமுகவுக்கான ஒரு பலமா பார்க்க மாட்டீங்களா?
mythreyan பேசுகிறார் அல்லது mythreyan ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்னு நீங்க ஒரு சுவரொட்டி அடிச்சு சென்னை தலைநகரத்துக்குள்ளேயோ அல்லது வேற ஏதாவது ஒரு பகுதியிலேயோ ஒட்டினீங்கன்னா ஒருவர் கூட அவரை பார்ப்பதற்கு வரமாட்டார்கள். இதான் மைத்ரேயனுடைய நிலைமை. அடிப்படையிலேயே RSS பாசறையில் வளர்ந்தவர் mythreyan. அவர் ஒரு நல்ல டாக்டர், நல்ல டாக்டரா இருந்து அவர் RSS ஐடியாலஜியில வளர்ந்தவர். அவர் வந்து அதிமுகவுக்கு ஏன் வந்தார் அப்படின்னு சொன்னா, பாஜக திமுகவோடு கூட்டணி போயிடுச்சு, திமுக நம்மளுடைய ஐடியாலஜி எனிமி, சித்தாந்த எதிரி, சித்தாந்த எதிரியோடு பாஜக கை கோர்க்குதுன்னு சொல்லி அதிமுகவுக்குள்ள போறாரு. அப்ப அதிமுகங்கிற கட்சி எப்படிப்பட்ட கட்சிங்கிறத mythreyan உணர்ந்திருக்காரு. உணர்ந்து அந்த கட்சிக்குள்ள போறாரு. போனதற்கு பிறகு 2001 அதிமுக சார்பில் மயிலாப்பூர் தொகுதியில களம் கண்டார். மயிலாப்பூர் யாருக்கு ஃபேவரா இருக்கிற தொகுதின்னு ஒரு சினாரியோ செட் பண்ணியிருக்காங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். mythreyan எந்த பின்புலத்தை கொண்டிருக்கிறாருங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். mythreyan அடிப்படையிலேயே ஒரு RSS சித்தாந்தம் கொண்டவர். ஆனா மயிலாப்பூர்ல mythreyan தோத்து போறாரு. திமுக கூட்டணியில் போட்டியிட்ட வேட்பாளர் வெற்றி பெறுகிறார், லட்சுமணன் பேரு. அவர் அந்த மயிலாப்பூர் மக்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிற அந்த மக்களினுடைய சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல. அப்போ மைத்ரேயனுடைய செல்வாக்கு எவ்வளவு வீக்கா இருக்கு தெரியுதா உங்களுக்கு? 2001 மகத்தான வெற்றியை அதிமுக பெற்றது. மகத்தான வெற்றியை அதிமுக பெறுகிற போது இவர்களுடைய கோட்டை என்று சொல்லப்படுகிற மயிலாப்பூரில், மைத்ரேயனுக்கு சொந்த பந்தங்கள் ஏராளமாக இருக்கிற மயிலாப்பூரில், ஐடியாலஜிக்கலா mythreyan நம்ம ஆள்னு பேசிக்கிற மயிலாப்பூர்ல mythreyan தோத்து போறாருன்னா மைத்ரேயனுடைய செல்வாக்கு என்னன்றது உங்களுக்கு புரியுதா? நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அவர் என்றைக்காவது தன்னுடைய நாடாளுமன்ற நிதியின் மூலமாக இந்த பொது நூலகத்தை கட்டி கொடுத்தார், இந்த பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தார்னு யாராவது அவரை பாராட்டி நன்றி தெரிவித்த காட்சிகளை ஒரு ஊடகங்கள்ல நீங்க பார்த்திருக்கீங்களா? எங்காவது மக்களோடு அவர் நின்றிருக்கிறாருங்கிற காட்சியை நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக, தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்துக்காக எங்காவது நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறாருங்கிற செய்தி எங்காவது ஒரு ஊடகத்தில் வந்திருக்கிறதா? எங்காவது அவர் பேசி இருக்கிறாரா? சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது பாராட்டி இருக்கிறார்களா? எங்கேயும் கிடையாது. எப்படியும் அவருடைய அரசியல் என்பது அவருக்கானதாக மட்டுமே இருக்கு. அவருக்கு ஒரு சிங்கிள் ஓட்டு தான் எல்லாரும் சொன்னாங்க. நம்ம நண்பர் ஒருவர் கூட யதார்த்தமாக சொன்னார், சிங்கிள் ஓட்டு கூட இல்லைங்க, அவர் திமுக இருந்துகிட்டே பிஜேபிக்கு ஓட்டு போடுவார், அவர் ஓட்டு கூட திமுகவுக்கு இல்ல, அப்ப சிங்கிள் ஓட்டும் அடிபட்டு போகுதுன்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு RSS சித்தாந்தத்தில் வளர்ந்தவர் திமுகவுக்கு வருவதன் மூலமாக திமுகவுக்கு என்ன நன்மை? ஆனா அன்வர் ராஜா அப்படி இல்லை. நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ அதிமுக என்கிற கட்சிக்கு மத சிறுபான்மையினருடைய ஆதரவு என்பது கிஞ்சித்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. ஏற்கனவே இல்லை, பாஜக கூட்டணிக்கு மீண்டும் போனதன் மூலமாக அதை அடியோடு இழந்துருச்சு அதிமுக. அப்ப அதிமுகவுல இருந்த ஒரு முகம், பிரதான முகம், ஒன்று தமிழ் மகன் உசேன், இன்னொரு பிரதான முகம் அன்வர் ராஜா. இந்த ரெண்டு பேரை தவிர நீங்க ஒரு இஸ்லாமியரை அதிமுக அடையாளப்படுத்த முடியுமான்னு கேட்டா யாரையுமே அடையாளப்படுத்த முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ அதுல ஒரு முகமாக இருக்கிற அன்வர் ராஜா அதிலும் ராமநாதபுரத்தில் தனக்கென ஒரு இண்டிவிஜுவல் செல்வாக்கு வைத்திருக்கிற அன்வர் ராஜா, அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அந்த மக்களிடத்துல போய் சேர்ந்தவர். நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக மாநிலங்களவைக்கு போன mythreyan மக்கள்கிட்ட போய் சேரல, ஆனா அன்வர் ராஜா மக்கள்கிட்ட போய் சேர்ந்தவர். அப்ப அவர் வராரு அப்படின்னு சொன்னா அதன் மூலமாக சில ஆயிரம் வாக்குகள் அவருக்கு கிடைக்கும். யாருக்கு? திமுகவுக்கு கிடைக்கும். இன்னொன்று, அவருடைய சொந்த செல்வாக்கு இருக்குல்ல, அந்த செல்வாக்கு திமுகவுல ஏதாவது ஒரு வகையில பயன்படும். ஆனா மைத்ரேயனுக்கு அப்படி என்ன செல்வாக்கு இருக்கிறது? எந்த செல்வாக்கும் இல்லை.
சரி, அப்போ திமுக இது தெரியாமல் அவர் அரவணைச்சிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இப்ப நீங்க இன்னொரு
அவர் அடிப்படை என்ன சமூகம், அதனால அவங்க, அதாவது அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க உறுப்பினர் கூட கிடையாது, திமுகல இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றப்போ ஒருத்தர் வராரு, அவர் மூலமா எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறப்போ எந்த அடிப்படையில எதுக்காக திமுக சேர்த்துக்கிட்டாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல, ஒரு அரசியல் கட்சி யார் வந்தாலும் அவர்களை உள்வாங்கிக் கொள்கிற இயக்கமாகத்தான் எப்போதுமே இருக்கும். வர்றவங்களை வேணான்னு சொல்ல முடியாது. நான் வர்றேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னா என்ன வேண்டான்னு ஒரு கட்சி சொல்லாது. ஏதாவது ஒரு வகையில அது பயன் கொடுக்கட்டும், எல்லோரும் சேர்ந்துதான் ஜனநாயகத்தை கட்டி எழுப்பணும் அப்படிங்கிறது தான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்களுடைய எண்ணம். சில கட்சிகள் சொல்லுவாங்க, அந்த கட்சியில இருந்து வந்தா நாங்க சேர்த்துக்க மாட்டோம், இந்த கட்சியில இருந்து வந்தா நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு. ஐடியாலஜிக்கலா சொல்றதுன்றது வேற, விருப்பு வெறுப்பின்பால் சொல்றதுங்கிறது வேற. அப்போ திமுக என்கிற மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிற ஒரு இயக்கம், ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு இயக்கம், நாளைக்கு மீண்டும் ஆளுங்கட்சி என்கிற அந்த நிலையிலேயே திமுக இருக்கும் என்று ஆருடம் சொல்லப்படுகிற இயக்கம், இயற்கையாகவே அப்படி ஒரு செல்வாக்கு திமுகவுக்கு இருப்பது என்பது உண்மைதான். அந்த இயக்கத்துக்கு ஒருவர் வந்து சேர்றாரு, அதிலும் எதிர் சித்தாந்தத்திலிருந்து ஒருவர் வந்து சேர்றாருன்னா வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இது என்ன செஞ்சிருக்கணும்னா, முதலமைச்சரே போய் நின்று வரவேற்று அவரை சேர்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சேர்த்திருக்கலாம், பொருளாளர் சேர்த்திருக்கலாம், அந்த கட்சியில இருக்கிற துணை பொதுச் செயலாளர்கள் சேர்த்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஐடியாலஜிக்கலா என்ன செஞ்சிருக்கணும்னா, திமுக கலைஞர் இருந்திருந்தா இதை செய்திருப்பாரோன்னு எனக்கு தோணுச்சு. என்ன செஞ்சிருக்கணும்னா, அண்ணன் ஆ ராசாவை சொல்லி அறிவாலயத்துல பொன்னாடை போட்டு மைத்திரேயனை சேர்த்துக்கங்கன்னு சொல்லியிருந்தா இன்னும் இந்த அரசியல் என்பது கொண்டாடி மகிழத்தக்க அரசியலாக மாறி இருந்திருக்கும். கலைஞர் இருந்திருந்தா அதை செய்திருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம், என்னுடைய தனிப்பட்ட எண்ணம் தான் அது. அப்போ அந்த மாதிரி மைத்திரேயனை கட்சியில் சேர்த்ததன் மூலமாக ஏதோ ஒரு இண்டிகேஷனை நீங்க சொல்லலாம். இப்ப முதலமைச்சரே சேர்ந்ததன் மூலமாக ஏதோ mythreyan பெரிய செல்வாக்கு பெற்றவர் போல பேசப்படுகிறது. அப்படி பேசப்பட்டாலுமே கூட ஒரு நாள் செய்தியோடு முடிந்து போனார் mythreyan. mythreyan வந்து சேருவதன் மூலமாக எந்த பெரிய பலனையும் திமுக அனுபவிக்குமான்னு கேட்டா தனிப்பட்ட முறையில் எந்த பலனையும் திமுக அனுபவிக்கிறது இல்லை. அதே நேரத்துல வந்து சேர்பவர்களை வேண்டாம்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் அனுசரித்து பார்த்தால் திமுக செய்தது சரி என்பது போலத்தான் இருக்கும். ஆனா என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மைத்திரேயனை திமுக இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேர்த்திருக்க கூடாது, சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. மைத்திரேயனை சேர்ப்பதன் மூலமாக திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான தனிப்பட்ட கருத்து.
சரி, இன்னும் அதிருப்தியில இருக்காங்க. இப்ப சொல்ற மாதிரி மூத்த முன்னாள் அமைச்சர்கள் வந்து திமுக சேர்றதுக்கு இருக்காங்கிறதெல்லாம் ஆமான்னு நினைக்கிறீங்களா? உண்மையா அது?
இல்ல, நிச்சயமாக இருக்கத்தானே செய்யும். இப்ப அண்ணன் sengottaiyan குறித்து நீங்க துவக்கத்துல ஒரு கேள்வி கேட்டீங்க. அண்ணன் sengottaiyan Edappadi பழனிசாமியை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு படையெடுத்தவர். திடீரென பாஜக கூட்டணி வளர்ந்ததன் மூலமாக மூலையிலே முடக்கி வைக்கப்பட்டார். அதற்கு பின்னால் பாஜக இருக்கா, இல்ல பாஜகவோடு சேர்ந்து கொண்டுதான் இவர் கடந்த காலத்தில் இந்த கலகங்களை எல்லாம் செய்தாரா என்பதெல்லாம் செவிவழி செய்திகளாகத்தான் வந்திருக்கிறதே தவிர ஆதாரப்பூர்வமான செய்திகளாக ஒன்றும் இல்லை. அதே நேரத்துல பாஜக செங்கோட்டையனை கையில் எடுக்க பார்த்தது என்பதற்கு சில சமிக்ஞைகள் தென்பட்டன என்பதையும் நாம மறுத்துவிடக் கூடாது. அப்போ இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற போது ஏதோ ஒரு வகையில் கலகம் மூட்டுவதற்கு பாஜக செங்கோட்டையனை பயன்படுத்தியது. இப்ப நேரடியாக பழனிசாமியை கொண்டு வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததற்கு பிறகு ஒருவேளை தேவையில்லை என்று செங்கோட்டையனை அவர்கள் ஒதுக்கி வைத்திருக்க கூடும். இப்ப செங்கோட்டையனுக்கு என்ன அரசியல் இருக்கு? அதிமுகவில் இருந்த லைம் லைட்டும் இப்ப இல்ல. பாஜக மூலமாக கலகம் செய்து விடலாம் என்று நினைத்த அவருடைய கணக்கிலும் மண் விழுந்து விட்டது. இப்ப என்ன செய்ய முடியும்? திமுகவை நோக்கி படையெடுப்பதை தவிர வேற என்ன வழி இருக்கு அவருக்கு? அதிகார அரசியலில் இருந்தவர், அதிகார மையமாக இருந்தவர், பவர் சென்டர் அவரு. அவரை வந்து ஒதுக்கி வைத்து விட்டு நீங்க கொங்கு மண்டலத்துல அதிமுகவினுடைய வரலாற்றை எழுத முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர் சென்டராக இருந்தவர். வேலுமணிலாம் இன்னைக்கு வந்தவர், thangamaniலாம் இன்னைக்கு வந்தவர். ஆனால் sengottaiyan அப்படி இல்லை. ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மையாரினுடைய டூர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, எலெக்ஷன் கேம்பெயின் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அது ஜெயலலிதா அம்மையாருக்கு ஏற்றவாறு, அவருடைய உடல் சூழலுக்கு ஏற்றவாறு எந்தெந்த இடங்களில் எப்போது பிரச்சாரம் செய்யலாம் என்கிற அவருடைய எண்ணத்தை உள்வாங்கி அந்த பிரச்சார பயணத்தை வடிவமைத்து தந்தவர் sengottaiyan. ஜெயலலிதா அம்மையாருக்கு வருகிற கடிதங்களை எது ஜெயலலிதா அம்மையாருடைய கவனத்துக்கு போக வேண்டும் என்பதை செக்ரிகேட் பண்ணி கொடுக்கிற பொறுப்பு அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அவர் தான் தலைமை நிலையத்தினுடைய செயலாளராக இருந்தார். அப்போ அவர் ஒரு மிகப்பெரிய பவர் சென்டர் தான். இன்னொன்று நீங்க பாத்தீங்கன்னா, அவர் இயல்பாகவே ஒரு திராவிட இயக்க கருத்தியலை உள்வாங்கி வளர்ந்தவர். என்ன திராவிட இயக்க கருத்தியலை உள்வாங்கி வளர்ந்திருக்கிறார் அப்படின்னு கேட்டா, அவருக்கென்று ஒரு ஐடியாலஜி இருக்கு. ஐடியாலஜி இல்லாத சும்மா அதிமுக இருக்கக்கூடிய பல கோஷ்டிகள்ல அது ஒரு கோஷ்டி இல்லை. அவருக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியும் ஐடியாலஜியும் இருக்கு அப்படிங்கிறத நான் உறுதியா நம்புறேன். அப்ப அவரை போன்றவர்கள் வருத்தத்தில் இருக்கிற போது என்ன செய்வாங்க? இயல்பாகவே இங்க வந்து சேர வேண்டிய கட்டாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப அது திமுகவை பலப்படுத்தும், அதிமுகவை வீக்காக்கும்னா நிச்சயமா அதிமுகவை வீக்காக்கும். நீங்க 10 sengottaiyan சேர்ந்து தான் அதிமுக.
இல்ல அவங்க அதிருப்தி உண்மைதான், 10 sengottaiyan சேர்ந்தது அதிமுக. ஆனா அவங்க அதிருப்தியில இருந்தாலுமே பரம்பரை பரம்பரையா இரட்டை இலைனாலே எதிரி வந்து உதயசூரியன் தான் அப்படின்னு இருக்கிறப்போ எம்ஜிஆரோடையே பயணித்தவர்கள், ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரு அவ்வளவு பலமா இருந்த ஒருவர் திடீர்னு திமுக பக்கம் நகர்ந்துருவாரு அப்படிங்கிறத ஏத்துக்க முடியுமா? இல்லைன்னா அப்படிதான் நகர்ந்துருவாரு அவரு?
ஏன் அண்ணன் அன்வர் ராஜா வரலையா? அண்ணன் முத்துசாமி வரலையா? செந்தில் பாலாஜி வரலையா? சேகர் பாபு வரலையா? இப்படி எத்தனை பட்டியல் நீங்க போட வேண்டியிருக்கு? பட்டியல் போட்டா பட்டியல் நீண்டு கொண்டே போகுமே. அப்போ இப்படியெல்லாம் இருந்தவர்கள் வந்து சேர்ந்தார்கள்ல. இப்ப சமீபத்துல வந்து அண்ணன் அன்வர் ராஜா நிறுவனர்களில் ஒருவர் அவர். நீங்க சாதாரணமா கடந்து போயிடக்கூடாது. அவருக்கு செல்வாக்கு இருக்கா, செல்வாக்கு இல்லையா, அவர் யாரு, அதிமுகவினுடைய முகமா, அதெல்லாம் இல்ல. அவர் நிறுவனர்களில் ஒருவர். எம்ஜிஆர் பேர் சொல்லி அழைத்த நபர்கள் மிகச் சொற்பமாகத்தான் அதிமுகவில் இருக்கிறார்கள் இன்றைக்கு.
அப்படிப்பட்ட மிகச் சொற்பமானவர்களில் ஒருவராக இருந்தவர் அவரே வந்துட்டாரு. நான் தான் சொல்றேனே, முரசொலியில அந்த அறிவிப்பு பாக்குறேன். இலக்கிய அணியினுடைய மாநில பொறுப்புக்கு அன்வர் ராஜா நியமிக்கப்பட்ட அறிவிப்பை முரசொலியில அன்வர் ராஜாவினுடைய முகவரி எம்ஜிஆர் இல்லம்னு இருக்கு. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அப்போ எம்ஜிஆரினுடைய பெயரை தன்னுடைய வீட்டுக்கு வைத்தவர், எம்ஜிஆருடைய விசுவாசி திமுகவுக்கு போய் சேருவோம்னு என்னைக்காவது கனவுல நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அப்படி ஒரு எண்ணம் தூக்கத்திலாவது அவர்களுக்கு வருமா? ஆனா அப்படி இருந்தவர்களே வந்திருக்கிறாங்கன்றப்ப அண்ணன் sengottaiyan வரமாட்டாரா? நிச்சயமாக வந்து சேருவார்கள்.
ஓ, sengottaiyan thangamaniலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, வருவாங்கன்றீங்க.
sengottaiyan உறுதியாக வந்து சேருவார். தங்கமணி வருவாரா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏன்னா செங்கோட்டையனுடைய சமிக்ஞை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இதற்கு மேல் அதிமுகவில் அவரால் பயணிக்க முடியாது. அதிமுகவில் அவருக்கான பயணம் நிறைவு பெற்றுவிட்டது. அப்ப என்ன அடுத்த கட்டம்? அரசியல்ல துறவி ஆயிர முடியுமா? பவர் சென்டரா இருந்தவர் அப்படி போறதுக்கு ஒரு மனநிலைக்கு வருவாரான்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. அப்ப அடுத்து என்ன ஆப்ஷன்னா பெட்டர் ஆப்ஷன் திமுகங்கிறது தான். திமுகவை தவிர வேற வழி இல்லை. வேற எந்த கட்சிக்கு போய் அதிகார மையமாக இருக்க முடியும்? அவர்கிட்ட ஜூனியரா இருந்த தோப்பு வெங்கடாசலம் ஈரோட்ல இன்னைக்கு மாவட்ட செயலாளர் ஆயிட்டாரு. அவருக்கு சமகாலத்தில் அரசியல் செய்த முத்துசாமி இன்னைக்கு அமைச்சர் ஆயிட்டாரு, மாவட்ட செயலாளர் ஆயிட்டாரு. அப்ப இவர் என்ன செய்ய முடியும்? பாஜகவுல போய் உட்கார்ந்திருக்க முடியுமா? மாநில பொறுப்பு வாங்கிட்டு KP Ramalingam மாதிரி 10ஓடு 11 இருப்பார். VP Duraisamy மாதிரி 10ஓடு 11 இருப்பார். அவர் சீட்டு கொடுத்த வேலூர் மேயராக இருந்த கார்த்தியாயினிலாம் இன்னைக்கு மாநில பொறுப்புக்கு வந்தாங்க பாஜக. யாரு? இவர்கிட்ட கேட்டு இவரை போய் பார்த்து இவர்கிட்ட சொல்லி வேலூர்ல சீட்டு கொடுங்கன்னு சொல்லி டாக்டர் விஜய்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் இப்ப திமுக கொண்டாரு. இவர மாதிரியான ஆட்கள்லாம் சேர்ந்து லாபி பண்ணி கொடுத்தவங்க எல்லாம் இன்னைக்கு பாஜகவுல பெரிய பொறுப்புக்கு வந்தப்ப இவரு பாஜகவுக்கு போக முடியுமா? பாஜகவுக்கு போனா இவருடைய இழந்த செல்வாக்கை மீட்க முடியுமா? அப்படி ஏதாவது ஒரு சூழல் இருக்கா? இல்ல. அப்ப எங்க போக முடியும்? திமுகவுக்கு தான் போக முடியும். எனவே செங்கோட்டையனுடைய வருகை என்பது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டு விட்டது. அது தேர்தலுக்கு முன்பாக நடந்தே தீரும் என்றுதான் நான் உறுதியாக நம்புறேன். அதே நேரத்தில் தங்கமணியினுடைய வருகை உறுதி செய்யப்பட்டதான்னா தங்கமணியினுடைய வருகை உறுதி செய்யப்படல. வேலுமணியினுடைய நடவடிக்கையை பொறுத்து தான் தங்கமணி என்ன செய்யறதுங்கிறத முடிவெடுப்பார். வேலுமணியா தங்கமணியான்னு பார்க்கும்போது இப்ப வேலுமணியை கையில வச்சிருக்கிறாருங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் தங்கமணிக்கும் இருக்கக்கூடிய பனிப்போர். இப்ப வேலுமணி வேணாங்கிற முடிவுக்கு பழனிசாமி வராரு, தங்கமணி போதுங்கிற நிலைமைக்கு வர்றாரு அப்படின்னா நிச்சயமாக தங்கமணி தங்கிடுவாரு. இல்ல பழைய மாதிரி ரெண்டு ட்ராக்கும் ஓட்டலாம், வேலுமணியும் தங்கமணியும் வச்சுக்கிட்டு ஒரு கொங்குலாவிய பண்ணலாம்னு முடிவெடுத்தாலும் தங்கமணி தங்கிடுவார். தங்கமணி எடப்பாடி பழனிசாமியினுடைய மனமாற்றத்துக்காக காத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மனமாற்றம் ஏற்படுமாயின் அவர் அங்கேயே இருப்பார்.
நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க திமுக இந்த மாதிரி அதிமுகல இருந்து வரவங்களை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கல, ரெக்கக்னைஸ் தான் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நீங்க பட்டியலிட்ட மாதிரி செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், முத்துசாமியா இருக்கட்டும், ராஜகண்ணப்பனா இருக்கட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம், சேகர் பாபு உட்பட பல அமைச்சர்கள் இன்னைக்கு அமைச்சரவையில இருக்கிறவங்க அதிமுகல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
இவங்க ரெக்கக்னைஸே பண்ணி இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு திறமை இருக்கு, அதுக்கு தான் அங்கீகாரம் கொடுத்திருக்காங்கன்னா ஏன் திமுகல தொடர்ந்து பாரம்பரியமா இருந்தவங்க கிட்ட அந்த திறமை இல்லையா? அப்ப அதிமுகல இருந்து வந்தவங்கள தான் நீங்க வந்து அதிகாரப்படுத்தணுமாங்கிற ஒரு கேள்வியும், இன்னொரு பக்கம் என்ன கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா, உள்ளுக்குள்ளேயே திமுகல புகைச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு, அடுத்து யார் வருவாங்கன்னு தெரியல, அப்பனா நம்மளுடைய பதவி வந்து மேலும் பறிக்கப்படுமா, அடுத்த ஒருவேளை 2026 திமுக மீண்டும் ஆட்சி அமைந்தால் முழுமையா வந்து அதிமுகல இருந்து அமைச்சரவையா போயிருவாங்களா அப்படிங்கிற சென்னைக்குள்ளேயே வந்து மா சுப்பிரமணியன் அதிருப்தியில இருக்கிறாரு, சேகர் பாபுவும் வந்தவங்க, ஆனா அவங்க நம்மளை விட வந்து சென்னையோட முகமா அவரு மாறிட்டாருன்னு திமுகக்குள்ளேயே அதிருப்திகள் இருக்கிறதா சொல்லப்படுதுல்ல.
இல்ல, அது திமுகவுக்குள் அதிருப்தி இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு புறத்திலே இருக்கட்டும். அப்ப அதிமுக என்கிற ஒரு இயக்கத்தை நம்பி இத்தனை ஆண்டு காலம் பயணித்தார்கள். பயணித்தவர்கள் அங்கே பயணிக்க முடியாது என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி நீங்க என்னவா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கு. அப்ப என்ன ஸ்ட்ராட்டஜி? நான் பாருங்க அதிமுகவிலிருந்து வந்தவர்களை எந்த உயரத்தில் வச்சிருக்க பாருங்கன்னு சொல்வதன் மூலமாக அதிமுகவினுடைய கூடாரத்தை துடை தெரிகிற வேலையை திமுக செய்யும். அதிமுகவை வீக் பண்றது தானே திமுகவுக்கு அரசியல், திமுகவை வீக் பண்றது தானே அதிமுகவுக்கு அரசியல். நீங்க இடப்பெயர்ப்பு என்பது எல்லா கட்சிகள்லயும் நடந்திருக்கு. காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட சொல்லலாம், இப்போ ஏன் பரம்பரை காங்கிரஸ்காரர்கள் இல்லையா, காமராஜரை பின்பற்றி வந்தவர்கள் இல்லையா, செல்வ பெருந்தகைக்கும் காங்கிரசுக்கும் என்ன தொடர்பு கேட்கலாம்ல. திருநாவுக்கரசருக்கும் காங்கிரசுக்கும் என்ன தொடர்பு? அவர் எம்ஜிஆரினுடைய வளர்ப்பு பிள்ளை, திராவிட இயக்க அரசியலை உள்வாங்கி வளர்ந்தவர், பாஜகவில் வாஜ்பாய்க்கு செல்லப்பிள்ளையாக இருந்தவர். அவர் எப்படி காங்கிரசுக்கு வந்து தலைவரானாரு கேட்கலாம் தானே இயல்பா. அந்த கேள்வியில நியாயமும் இருக்கத்தானே செய்யுது. அப்போ அந்த டிரான்ஸ்பர்மேஷன்ன்றது இருக்குல்ல, அது அரசியல் கட்சிகளுக்குள்ள நடந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க நடக்காதுன்னு சொல்லவே முடியாது. அதுல என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுக திமுகவிலிருந்து வந்தவர்களை கொண்டாடி தீர்த்திருக்கிறதா அப்படின்னு கேட்டா அந்த பர்சன்டேஜ் ரொம்ப குறைவு, மேபி 40% தான் இருக்கும். ஆனா திமுக அதிமுகவிலிருந்து வந்தவர்களை கொண்டாடி தீர்த்திருக்குதான்னு கேட்டா அது ஒரு 80% இருக்கும். அதனுடைய பர்சன்டேஜ் கூடுதல். அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தா திமுகவிலிருந்து படையெடுத்து அதிமுகவிற்கு போனவர்களுடைய எண்ணிக்கை குறைவு. இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி சக்சஸ் உங்களுக்கு புரியுதா? அதிமுகவிலிருந்து படையெடுத்து திமுகவுக்கு வந்தவர்களுடைய எண்ணிக்கை கூடுதல்னா சேகர் பாபு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார், செந்தில் பாலாஜி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார், முத்துசாமி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார், தங்க தமிழ்ச்செல்வன் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி அதிமுகவினுடைய தலகர்த்தர்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டதால் தான் அதிமுகவிலிருந்து தொடர்ந்து இங்கே வந்து கொண்டே இருக்கிறார்கள். திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு போனவர்களை அங்கீகரித்தது குறைவு என்பதால் தான் திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு போனவர்கள் குறைந்திருக்கிறார்கள். அப்போ அதிமுகவை வீக் பண்ணணும்னு திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில எடுத்துச்சு. அந்த ஸ்ட்ராட்டஜி திமுகவை சக்சஸான வழியில கொண்டு போயிருக்கு. எனவே இது சரியான அணுகுமுறை தான். இப்ப திமுக காரங்களுக்கு வருத்தம் இருக்குன்னா அது திமுக தலைவர் கவலைப்படணும். அப்படி எந்த வருத்தத்தை சரி செய்ய வேண்டும்ன்றது திமுக தலைவருடைய ஒரு லீடருக்கு அதான வேலை. நீங்க ஸ்ட்ராட்டஜிக்கலா சக்சஸ் ஆயிட்டீங்க. அப்போ கட்டமைப்புக்குள்ள நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஏன் அந்த வருத்தம் வருது? வருத்தம் வருகிற அளவுக்கு திமுகவினுடைய தலைமை நடந்துக்குச்சா அப்படின்னு கேட்டா அது உட்கட்சிக்குள் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை. அப்படி உண்மையிலேயே வருத்தம் இருக்குமே ஆனால் அந்த வருத்தத்தை தீர்க்க வேண்டிய பெரும் பொறுப்பு தலைவராக இருக்கிற அண்ணன் ஸ்டாலினுக்கு இருக்கிறதுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.